மாடு என்கிட்ட வரையாது தானே, மாடு கிட்ட வர எடுப்போம். பாருங்க, ரெண்டு மாடு பாவம் வயலுக்குள்ளால வருது.
நேரம் போட்டுதுல வேற. அப்ப அப்பாவுக்கு பேசினேன் வந்தோம் நாங்க போகாம இந்த விட்ட தாண்டி வந்துட்டு இது சரி உனக்கு என்ன இருக்கு நான் தானா வாளி வச்சிருக்க மாட்டான் இவ கொண்டு வந்துதான் சரியான கஷ்டமா வாளி. சரி அவருக்கு அங்க ஒன்று தனியெல்லாம் செய்யல அளந்தான் விருப்பம் என்ன எல்லாம் செய்ய அந்த மருந்து கொடுத்தது. அப்ப
இதே ரெண்டு பேரும் கோயிலில் சிரமதான பணி செய்கிறீனம். கோயிலெல்லாம் சரியா புல்லா கிடக்கப்ப துப்புராக்குறீனம். அதில் ஒரு அம்மா இருக்கிறா. அந்த அக்கா புல்லு செடிக்கு போட்டு களைச்சு போனா. அதில் ஒரு ஆச்சி ஒரு ஆள் வருவா. அதில் ஒரு அம்மா இருந்து ஃபோன் கேட்டுட்டு இருக்கிறா. வேலைக்கு வந்தவ அதில் இருந்து.
என்ன இவ்வளவு கொழுப்பு இருக்கு உனக்கு? நான் அம்மம்மா மாதிரி ஒரு நாள் நான் காட்டேல ஒரு ஆள் வந்து.
இப்போ அந்த தம்பி தான் வேலை செய்கிறான் பாவம். இங்கே பெருசாக வேலைக்கு ஒரு தரம் பெற மாட்டினோம். இப்போ இவ்வளோ புல்லும் நாங்கெல்லாம் துப்புரவாக்கணும்.
மதுராக்கா.
இவா காலேஜ் போனா. இங்க பாருங்க, இவ அப்படி வேலை செய்வான்.
நான் பார்த்துட்டேன், பேரை பார்த்துட்டு தான்.
அவ ஃபோன் காய்ச்சி ஃபோன் காய்ச்சி புல்லு செருக்குறா. அவ வந்ததுலேருந்தே இப்படி தான் செய்து இருக்கிறா. நான் உயல் ரெண்டு பேரும் தான் வேலை சரியா செய்கிறீங்க பாவங்க. சோடா வாங்கி கொடுப்போம்னா இங்கே கடை மீட்ட நாங்கள் காட்டுக்குள்ளே நிற்கிறோம். இங்கே பாருங்க எல்லா இடம் காடு.
எங்க நாங்க போகிறோம்?
இந்த இதெல்லாம் நாங்கெல்லாம் சூடு அடிச்சு வச்சுக்கிறோம். இன்னும் இதாண்டே எங்கட தான்.
இதெல்லாம் தான் தூக்கணும். நாங்கள் வயல் வேலை செய்கிறோம் நாங்கள். பாருங்க சூட்டை. 1, 2, 3, 4, 5, 6 அங்காளம் இருக்கு. அங்கால பெரிய ஒரு குளம் ஒன்று இருக்கு.
மாடு மாதிரி கண்டா இது தொடரும்.
பாருங்க, இந்த புல்லெல்லாம் நாங்கெல்லாம் கொத்தோம். இந்த கோயில் துப்புரவு பண்ணுறோம். பாருங்க, இது நாகதம்பிரான். முத்துமாரி. இந்த இவ்வளோ இது கண்ணகை அம்மன். இந்த ஓலா வேலையை நாங்கள் செய்துட்டோம். இந்த அங்கால செய்துருக்கிறோம். சுற்றி வேற ஒரு வீடு இல்லை. பாருங்க, அங்காலையெல்லாம் காடு தான் இருக்குது. கண்ணு கட்டுன தூரம் மட்டும் காடு தான். அது பெரிய குளம் ஒன்று இருக்குது. அது பேய்ந்த ஒரு நாளைக்கு காட்டுறேன். இப்போ நான் போகிறது நேரம் இல்லை. என்ன இந்த கோயில் வசந்த மண்டபம்.
அதான் கோயில் கிணறு, வெளிக்கிணறு. பாருங்க, நல்ல வடிவான இடம். அங்கே எல்லாம் தெரியற எல்லாம் பனைமரக்காடுகள். ஒரு குட்டி வேப்ப மரம் பாருங்க, எவ்வளோ அது வளர்ந்துருக்குண்டு. அந்த புள்ள வேலைக்காண்டி கஷ்டப்படுது, செய்யணும் செய்யணும்னு.
ஆனா அதுக்கு சொல்லிட்டேன்னா கல் வேறு முடிக்கிறது.
சரி, நாங்கள் இனி வேலை செய்ய போகிறோம். இதானுங்க நாங்கள் எங்கட கோயில். உங்களுக்கு பிடிச்சிட்டு இருந்துச்சுண்டா சொல்லுங்க. இதோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன்.